அதாவது நம்ம ஆற்றுல இருக்கும் பொழுது நம்ம பேசிட்டு இருக்கோம் பார்த்தியாளா, அந்த மாதிரி நேரத்தில் கெடுதலான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணப்படாது. கெட்ட வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் மீன்ஸ் கெட்ட வேற மாதிரி கிடையாது. ஜென்ரலாகவே வந்துட்டு சனியனே பீடையே நீ நன்னா இருக்க மாட்டா, சொன்னால் கேட்டு தொலைய மாட்டே, என்ன எழவு இது, இந்த மாதிரி கெட்ட இது வார்த்தைகளை நம்ம ஆற்றுல அடிக்கடி பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம ஆற்றுல பேட் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும். நல்ல வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கவே இருக்காது. என்னதான் நம்ம ஆற்றுல பூஜை புனஸ்காரங்கள் பண்ணினாலுமே அந்த மாதிரி வைப்ரேஷன்ஸ், அந்த வார்த்தைகளுக்கு தான் நம்ம இது கொடுக்குறோம். ஏன்னா சவுண்டாக ஸ்லோகமெல்லாம் சொல்லியாச்சுன்னா அங்கே சுற்றி நல்லது தான் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம அடிக்கடி இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை, சனியனே, சனியன் பிடிச்சவனே, பீடை பிடிச்சவனே, இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது. இந்த மாதிரி எழவெடுத்தவனே அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு அது சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி தெரியணுமேங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி தயவு பண்ணி இந்த வார்த்தைகளை நம்ம அடிக்கடி நம்ம ஆற்றுல பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருந்தாக்க அத்தனை கெட்ட வைப்ரேஷன்கள் அத்தனையும் பாசிட்டிவ் எனர்ஜி போய் நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக நம்ம ஆற்றுக்கு வந்துடும். ஸோ அதனால நல்லது காரியங்கள் நடக்கிறது இல்லை, எல்லா விஷயத்திலுமே அத்தனை காரியங்களும் தடங்கள் மட்டுமே நடக்கும். ஸோ அதனால உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கோ, குழந்தைகள நல்ல இடங்களா பார்த்து பழக விடுங்கோ, அதுகளுக்கும் நல்ல இதை சொல்லிக் கொடுங்கோ, நல்ல வார்த்தைகள் அதுக யூஸ் பண்ணுறதா அப்படின்னு தயவு பண்ணி குழந்தைகளை வாட்ச் பண்ணுங்கோ. நம்மளாச்சும் செல்லை வச்சுக்கிட்டு நம்ம வேலையை மட்டும் பார்த்துக்க வேண்டாம். குழந்தைகளை என்னெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்கள், நல்ல வார்த்தைகளையே பிரயோகம் பண்ணணும்னு அதுகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. நீங்களும் நம்ம ஆற்றுல நல்ல வார்த்தைகளை மட்டும் பிரயோகம் பண்ணுங்க.